Hi friends, good morning. எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ancestral property, மூதாதையரின் சொத்து அப்படின்னா என்ன, அந்த ancestral ப்ராப்பர்ட்டியில் யாருக்கெல்லாம் ரைட்ஸ் இருக்குது, யாரெல்லாம் ancestral ப்ராப்பர்ட்டியை கிளைம் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகேங்களா? ஹிந்து சக்சஷன் ஆக்ட் அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்து கூட்டு குடும்பத்தின் நான்கு தலைமுறைகளை சேர்ந்த ஆண் உறுப்பினர்கள் வந்து ஒரு ப்ராப்பர்ட்டியை டிவைட் பண்ணாமல் தலைமுறை தலைமுறையாக பாதுகாத்துட்டு வந்து பயன்படுத்திட்டு வந்து அது பிரிக்கப்படாமல் இருக்கும். அதை அவங்க யூஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அதை தான் வந்து ancestral ப்ராப்பர்ட்டின்னுவாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து இந்த நான்கு தலைமுறைகளை சேர்ந்த ஆண் உறுப்பினர்கள் வந்து கிளைம் பண்ணலாம். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போது என்னோடய கொள்ளு தாத்தா கிட்ட ஒரு ப்ராப்பர்ட்டி இருக்குது. அந்த ப்ராப்பர்ட்டியை டிவைட் பண்ணாமல் அடுத்த ஜென்ரேஷன் என் தாத்தா கிட்ட வருது. தாத்தா அதை வந்து டிவைட் பண்ணாமல் அது விவசாயம் பண்ணுறதோ இல்லை என்ன ஏதாவது அதுலேருந்து இன்கம் வர மாதிரி ஏதாவது பண்ணுறதோ பாதுகாத்துட்டு வராங்க. அதுக்கப்புறம் என் அப்பா கிட்ட வருது. என் அப்பா கிட்டேருந்து எங்கள் அண்ணா கிட்ட வர்றது. என் அண்ணா கிட்டேருந்து எங்கள் அண்ணனுக்கு கல்யாணம் ஆகி குழந்தைங்க இருந்தாங்க அப்படின்னா அந்த குழந்தைங்களும் இது வந்து கூட்டு குடும்ப உறுப்பினர்கள்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஒரு மேல் லீகல் ஹேர் வர்ற பார்த்தீங்களா, இதுதான் வந்து கூட்டு குடும்ப ஆண் உறுப்பினர்கள் சொல்லுவாங்க. இந்த ப்ராப்பர்ட்டியை கிளைம் பண்ணுற ரைட்ஸ் வந்து இவங்க எல்லாருக்குமே உண்டு, கிராண்ட் சன்னுக்குமே உண்டு. ஓகேங்களா? ஒருவேளை இந்த ஆண் வாரிசுகளில் ஒருத்தர் இறந்து போயிட்டாரு அப்படின்னா, அவருக்கு கல்யாணம் ஆகாமல் இறந்து போயிட்டாங்க அப்படின்னா, அந்த இறந்து போனவரோட அம்மா இருக்காங்க இல்லையா, அந்த அம்மா வந்து ஃபஸ்ட் கிளாஸ் லீகல் ஹேரில் வந்துடுவாங்க. அந்த இறந்து போனவரோட ஒரு ஷேர் வந்து அந்த அம்மாவுக்கு போயிடும். ஒருவேளை அந்த ஆண் வாரிசுக்கு மேரேஜ் ஆகி ஒய்ஃப் இருக்காங்க, குழந்தைங்க இருக்காங்க அப்படின்னா இந்த ஒய்ஃபும் குழந்தைங்களும் ஃபஸ்ட் கிளாஸ் லீகல் ஹேரில் போயிடுவாங்க. ஸோ அந்த ரைட்ஸ் வந்து ஒய்ஃபுக்கும் குழந்தைங்களுக்கும் வந்துடுது. மைனர் சைல்டுக்குமே அந்த ancestral ப்ராப்பர்ட்டியில் ரைட்ஸ் உண்டு. ஏன்னா அதே போல் இந்த இல்லெஜிட்டிமேட் சைல்டுன்னு சொல்லுவாங்க, அதாவது இல்லீகல் மேரேஜில் பிறக்கிற குழந்தை இந்த மேரேஜ் இல்லீகலாக இருந்தாலும் அந்த திருமணத்தின் மூலமாக பிறக்கிற குழந்தைக்குமே இந்த ancestral ப்ராப்பர்ட்டியில் உள்ள ரைட்ஸை, அதாவது அந்த குழந்தை பிறக்கும்போது அந்த ப்ராப்பர்ட்டி அன்டிவைடடாக இருந்தது அப்படின்னா அந்த ப்ராப்பர்ட்டியில் கிளைம் பண்ணுறதுக்கு இந்த குழந்தைக்கு ரைட்ஸ் இருக்குது. ரீசன்ட் ஜட்ஜ்மெண்ட்ஸில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இப்போ லிவ் இன் ரிலேஷன்ஷிப் இருக்கு இல்லையா, இப்போ லிவிங் ரிலேஷன்ஷிப்லேயும் குழந்தைகள் பிறக்குது. அப்போ அந்த குழந்தைங்களோட ஸ்டேட்டஸ், இந்த ancestral ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் அந்த குழந்தைங்களோட ஸ்டேட்டஸ் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, அந்த குழந்தைக்குமே இந்த ancestral ப்ராப்பர்ட்டியில் தன்னோட ரைட்ஸ், அதாவது எனக்கும் இந்த ப்ராப்பர்ட்டியில் ரைட்ஸ் இருக்குது அப்படிங்கிறத கிளைம் பண்ணுறதுக்கு ஃபுல் உரிமை இருக்குது அப்படின்னு சொல்லி ரீசன்ட் ஜட்ஜ்மெண்ட்டில் சொல்லியிருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டியை கிளைம் பண்ணுறதுக்கு உண்டான பீரியட்னு பார்த்தீங்கன்னா twelve years. Joint family undivided ப்ராப்பர்ட்டியில் ஒரு லீகல் ஹேரை விட்டுட்டு அவங்க பார்ட்டிஷன் பண்ணிக்கிட்டாங்க இல்லை பிரிச்சுக்கிட்டாங்க அப்படின்னா எப்போது அது தனக்கு தன்னோட நாலேஜுக்கு வருதோ அப்போத்துலேருந்து டுவெல் இயர்ஸுக்குள்ளே அவங்க தன்னோட லீகல் ரைட்ஸை கிளைம் பண்ணுறதுக்கு உண்டான ரைட்ஸ் அவங்களுக்கு வருது. அந்த டுவெல் இயர்ஸுக்குள்ளே அவங்க லீகல் ஸ்டெப் எடுத்து அவங்களோட கிளைமை வாங்கிக்கலாம். அதே போல் முக்கியமான விஷயம் இல்லை, டாட்டர்ஸுக்கு ரைட்ஸ் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா டாட்டர்ஸ்க்கும், அதாவது நான்கு தலைமுறைகளாக உள்ள ஆண் உறுப்பினர்கள்னு சொன்னேன், பெண்களை விட்டுட்டேன். ஸோ பெண்களுக்கும் இந்த ஆன்சிஸ்ட்ரல் ப்ராப்பர்ட்டியில் ரைட்ஸ் உண்டு. அவங்களும் அவங்களோட ரைட்ஸை கிளைம் பண்ணிக்கலாம். இந்த ஆன்சிஸ்ட்ரல் ப்ராப்பர்ட்டி அதாவது மூதாதையர் சொத்தை எந்த வழிகளெல்லாம் பிரிச்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு பார்ட்டிஷன் டீட் போட்டுக்கலாம். அதாவது பாக பிரிவினை மூலமாக தனக்கு சேர வேண்டிய சொத்தோட ஒரு பகுதியை நம்ம வாங்கிக்கலாம். அதே போல் செட்டில்மெண்ட் டீட் லைக் கிஃப்ட் இந்த மாதிரி வாங்கிக்கலாம். தேர்ட் ஒன் வந்து கோர்ட்டில் கேஸை ஃபைல் பண்ணி ஒரு சிவில் சூட்டு போட்டு அதன் மூலமாக தனக்கு தேவையான, அதாவது பார்ட்டிஷன் சூட்டுன்னு சொல்லுவாங்க, பார்ட்டிஷன் சூட்டு போட்டு தனக்கு சேர வேண்டிய பாகப்பிரிவினையை நீங்கள் பிரித்து வாங்கிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you so much. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். தொடர்ந்து உங்களோட சப்போர்ட் எனக்கு கொடுத்துட்டே இருங்க. பாய்.